IPL ஆக்ஷனில் ஒரு நினைச்ச பிளேயர் கிடைப்பாரா அப்படின்னு சொல்கிறது ரொம்ப கஷ்டம் தாங்க. பட் இந்த டீம் மனசு வச்சுட்டாங்கன்னா அந்த பிளேயரை பிக் பண்ணாமல் விடவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு டீம் தான் Mumbai Indians. மும்பை இந்தியன்ஸை பற்றி நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், கடப்பாறை லைனப் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டைம் பார்த்தீங்கன்னா இன்னும் பயங்கரமாக கடப்பாறையை ஸ்ட்ராங் ஆக்கியிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னா அப்படி பிளேயர்ஸை எடுத்து வச்சிருக்காங்க. கரெக்டாக இவங்க அவங்க தான் லெவன்ஸில் ஆட போகிறாங்க, எங்களுக்கு இவங்க தான் வேணும் அப்படின்ற மாதிரி செட் பண்ணி எடுத்த மாதிரி இருந்தது இந்த ஐபிஎல் ஆக்ஷனை பொறுத்த வரைக்கும். ஸோ பேட்டிங் சைடு பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ், Rohit Sharma, will Jacks, Tilak Varma அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் Hardik பாண்டியா இருக்கிறாரு. நமன்திரை பார்த்தீங்கன்னா ஆர்டிஎம் மூலமாக ரீட்டைன் பண்ணாங்க. ஸோ பவுலிங் தாங்க ரொம்ப குரூஷியலான இடம். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா Bumrah and then Trent Boult again உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. தீபக் சஹார் பவர் பிளேயில் சூப்பராக போடக்கூடிய ஒரு பிளேயர், டாப் பிளேயரும் எடுத்திருக்கிறாங்க. ஸோ ஒரு பயங்கரமாக செட் பண்ணி வச்ச மாதிரி இருந்தது மும்பை இந்தியன்ஸோட 11 அண்ட் then அவங்களோட IPL Auction எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மும்பை இந்தியன்ஸை பற்றி, அவங்களோட பிக்ஸ் எப்படி இருந்தது இந்த IPL Auction அப்படின்னு சொல்லிட்டு கீழே மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.